அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. நண்பர்களே, நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நல்லா மக்களுக்கு மத்தியில் ரீச் ஆகுனுச்சு. பதினஞ்சு பொருட்கள் சேர்ந்த ஒரு காம்போ ஆஃபர், ஒரு செட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். வீட்டுக்கு பிரயோஜனமானது, ஒரு பள்ளியாசலுக்கு தேவைப்பட்ட பள்ளியாசலுக்கு வாங்கி கொடுக்கலாம், ஒரு வீடு குடி போனால் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். ஒரு செட்டாக அப்படியே நம்ம கொடுக்கும்போது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு கிஃப்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் அந்த வீடியோ மக்களுக்கு மத்தியில் ரீச் ஆகுனுச்சு. அதன் அடிப்படையில் மூணு செட்டு கேட்டிருக்கிறாங்க. சேத்தியார் தோப்புலேருந்து ஆர்டர் வந்திருக்கு. நண்பர்கள்லாம் சேர்ந்து அவங்க அப்படியே பள்ளிவாசல், புதுசாக பள்ளிவாசல் திறப்பு விழா நடக்குது போல இருக்குது. அந்த பள்ளிவாசலுக்காக ஒன்று வேண்டி வாங்கி கொடுக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அந்த நண்பர்களுக்கும் அவங்களுடைய யாரெல்லாம் சேர்ந்து அதை செய்கிறாங்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ். மனமார துவா செய்கிறேன். ரொம்ப நல்ல விஷயம் இன்ஷா அல்லாஹ். நண்பர்களே, சேத்தியார் தோப்புக்கு போகக்கூடிய அந்த பார்சல் இப்போ நம்ம வந்து பண்ண போகிறோம். அதை நம்ம ஒரு வீடியோவாக உங்களுக்கு காட்டுவோம் அப்படிங்கிறதுனால இப்போ நம்ம எடுக்கிறோம். பாருங்கள் நண்பர்களே, தேவைப்படக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் நம்ம டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எத்தனை கேட்டாலும் உங்களுக்கு ஆர்டர் இருக்குது. இந்தியா முழுக்க நம்ம டெலிவரி பண்ண தயாராக இருக்கிறோம். பார்சல் நீங்கள் ஆர்டர் கொடுத்த அடுத்த நாள் இன்ஷா அல்லாஹ் என்ன செஞ்சிடும், பார்சல் உங்களுக்கு வந்துடும். அந்த அளவுக்கு நம்ம ஸ்பீடாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தேவைப்படக்கூடியவங்க தொடர்பு கொள்ளுங்கள். எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபாரினில் இருக்கிறீங்களா, கொடுக்க முடியலையா, உங்கள் பள்ளிவாசல் அட்ரஸ் எனக்கு கொடுங்க, உங்கள் வீட்டு அட்ரஸை கொடுங்க, ஜிபேல அமௌண்ட்டை போட்டு விடுங்க, டக்கு டக்குன்னு போய் பார்சல் இறங்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் டிஸ்பிளேல நம்பரை தொடர்பு கொண்டு எதாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. எனக்கு அந்த பொருள் வேணாங்க, இந்த பொருள் தாங்க, நம்ம அது கூட மாற்றி கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். நம்ம வந்து போட்டது ஆஃபர், இந்த லேடிஸுக்கு சாலு எல்லாம் போட்டிருந்தோம். இப்போ அவங்க வந்து சாலு எங்களுக்கு வேணாம், பள்ளியாசல் கொடுக்கறதுனால அம்மா ஜுசுவா கொடுத்தாச்சு, மூணு அம்மா ஜுசுவா. இப்போ மொத்தம் மூணு செட்டு வாங்கியிருக்கிறாங்க. அப்போ நம்ம அதை பார்ப்போம் வாங்க இன்ஷா அல்லாஹ். நண்பர்களே, இங்கே பாருங்கள், பாருங்க, மூணு முசல்லா, மூணு ரேஹாலி, மூணு தர்ஜுமா குரானு, மூணு குரானு, மூணு ஹதீஸ் கிதாபு, மூணு மன்சிலு, மூணு மண் மஸ்னூன் துவா, மூணு அம்மா ஜுசு, மூணு தொழுகை முறை, மூணு பாக்கெட் யாசின், மூணு தௌபா, மூணு சுருமா, மூணு அத்தர் பாக்கெட்டில், மூணு தஸ்பி மணி, மூணு மிஸ்வாக். மொத்தம் மூணு செட்டு கேட்டிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் பார்சல் பொருள் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பேக் பண்ண போகிறோம். நண்பர்களே, இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோவை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், உங்கள் குடும்பத்தார்கள் யாராவது பயனடையட்டும். நமக்கு தேவையில்லைனாலும் வேறு யாராவது பிரயோஜனம் அடைந்து கொள்ளட்டும் இன்ஷா அல்லாஹ். பார்சல் ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு உங்கள் வீட்டில் போய் சேர்ந்துருங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.